Hello friends, அச்சு முறுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ தீபாவளி வருது இல்லையா, பார்க்கலாம் இப்போ கொஞ்சம் எப்படி பண்ணுறதுன்னு. நான் ரெண்டு கப்பு அரிசி மாவு போட்டுக்கிறேன். நான் ஒரு தேங்காயை நல்லா அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு போட்டுக்கிறேன். ஒரு சிட்டிகை சால்ட்டு, ஒரு சிட்டிகை ஆப்ப சோடா. பற்றி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுகர் போட்டுக்கிறேன். சுகரை நல்லா பவுடராக பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். தேவைப்பட்டால் நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். நல்லா இப்படி மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இட்லி மாவு பதத்தில் நம்ம கரைச்சிப்போம். கொஞ்சம் எள்ளு போட்டுக்கிறேன். அந்த அச்சு முறுக்கை நல்லா ஹீட்டான ஆயிலில் டிப் பண்ணிவிட்டு மாவில் டிப் பண்ணி தூக்கி அதில் வைங்க. ஒரு சித்த நேரம் கழித்து நம்ம அதை எடுத்திங்கன்னா முறுக்கு வந்துடும். இதை பாருங்கள், சூப்பர் டேஸ்டான அச்சு முறுக்கு ரெடி. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.